அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். உடலை குளிர்ச்சி செய்யும் காற்று சிகிச்சை. பாருங்க, நம்ம பஞ்சபூதங்களால் ஆனது நம்ம உடம்பு சொல்கிறோம் இல்லைங்களா? அண்டத்தில் உள்ளது, பிண்டத்திலும் உள்ளது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த ஐந்தும் தான் பஞ்சபூதம். இப்போ இந்த ஐந்து பூதங்களில் காற்று பூதம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? இப்போ இதை கொண்டு நாம் ஒரு சிகிச்சை முறை செய்கிறோம் அப்படின்னா அது நம்மளுடைய உடம்புல குளிர்ச்சியை தரக்கூடியது. அப்போ காற்றை எப்படி பயன்படுத்தினால் நம்ம உடம்புக்கு அது குளிர்ச்சி தரும் அப்படிங்கிறதாங்க இந்த பயிற்சி. பாருங்கள், சந்திரநாடி பிராணாயாமம் அப்படிங்கிறது இந்த பயிற்சியோட பேர். இந்த சந்திரநாடி பிராணாயாமம் பண்ணும்போது உங்கள் உடம்பு குளிர்ச்சி அடையும். பாருங்கள், இப்போ இந்த கோடை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் உடல் உஷ்ணத்தால் அவதிப்படுறாங்க இல்லைங்களா? உடம்பு அதிகமான வெம்மை அடையுது. நிறைய தான் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தால் கூட உடம்பை குளிர்ச்சி அடி பண்ணிக்கிறதுக்குன்னு வேறு வழி தெரியறதில்லை. வெயில் தாக்கத்தினால பல விதமான உபாதைகளும் நம்ம உடம்புக்குள்ளே வரத்தான் செய்யுது. அப்போ இதற்கு இந்த சந்திர நாடி பிரயாணம் பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு மூச்சு பயிற்சி செய்வது என்பது உடலுக்கு அவ்வளவு நன்மைகளை தரக்கூடியது. இது காற்று அடிப்படையில் அமைந்த ஒரு சிகிச்சை. பஞ்சபூதங்கள் நம்ம சொன்னோம் இல்லையா? இப்போ இந்த காற்றை பயன்படுத்தி நம்ம இந்த பயிற்சியை செய்கிறதுனால இதற்கு காற்று சிகிச்சை அப்படின்னு பேர் வச்சுருக்கிறோங்க. பாருங்கள், இதை எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விரிப்பில் அமர்ந்து கொள்வோம். பாருங்கள், அவரவருடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி பத்மாசனம் முடிஞ்சால் பத்மாசனத்தை உட்காந்துக்கலாம். இல்லை சுகாசனம் சொல்லக்கூடிய சாதாரணமாக காலை மடக்கி உட்காந்துக்கலாம். ஏதோ ஒரு விரிப்பில் அமர்ந்து தான் இந்த பயிற்சி செய்யணும். வெறும் வயிற்றில் இருக்கும்போது இந்த பயிற்சி செய்கிறது தான் சிறப்பு. என்ன செய்யணும் பாருங்கள், நாசிகா முத்திரைன்னு ஒன்று பேருங்க. நாசிகா முத்திரைன்னா பாருங்கள், நான் இப்போ கைகளை உங்களுக்கு காமிக்கிறேன். பெருவிரல் நீட்டியிருக்கீங்களா? மோதிர விரலும் சுண்டு விரலும் இப்படி நீட்டியிருக்கும். ஆள்காட்டி விரலும் நடு விரலும் உங்களுக்கு இப்படி உள்ள மடக்கியிருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா பாருங்கள், இந்த முறையில் வச்சுட்டா நாசிகா முத்திரைன்னு பேர். இது எதில் வச்சுக்குவோம்? வலது கையில் வைத்து கொள்வீர்கள். எதற்காக இந்த நாசிகா முத்திரையை பயன்படுத்தி பாருங்கள், வலது பக்கம் சுவாசம் ஓடுது இல்லைங்களா? இடது பக்கம் வலது பக்கம் சுவாசம் ஓடிட்டு இருக்கும் இல்லையா? இந்த நாசிகா முத்திரையை வச்சு வலது பக்கம் இந்த பெருவிரலால் வலது நாசியை அடைக்கிறோம். பாருங்கள், நம்ம உடம்புலையே வலது பக்கம் உஷ்ணம், இடது பக்கம் குளிர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ சூடும் குளிர்ச்சியும் நம்ம உடம்புல மாறி மாறி நடந்துகிட்ருக்கு. இப்போ நமக்கு என்ன தேவை? உடம்புக்கு குளிர்ச்சி பண்ணணும் இல்லையா? அப்போது இடது நாசி வழியாக சுவாசத்தை உள்ளே எடுப்போம், அதே மாதிரி வெளியே விடுவோம். பாருங்கள், அதுக்கு வலது நாசி அடைச்சி வைக்கணும் இல்லையா? அதற்கு தான் இந்த முத்திரை. வலது நாசி மட்டும் இப்படி அடைத்து வைத்து கொண்டு இயல்பான சுவாசத்தில் ரொம்ப வேக வேகமாக செய்யணுங்கிறது கிடையாதுங்க, அப்படி பண்ணக்கூடாது. மிக மெதுவாக சுவாசத்தை எடுத்து மிக நிதானமாக சுவாசத்தை பாருங்கள். இடது நாசி வழியாக தான் சுவாசம் உள்ளே போகுது, இடது நாசி வழியாகவே வெளியே அனுப்புகிறோம். மெதுவாக எடுத்து மெதுவாக அனுப்புறது. ஒரு பத்துலேருந்து பதினைந்து எண்ணிக்கை ஒரு முறைக்கு நீங்கள் செய்யலாங்க.
ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு மூன்று நான்கு முறை கூட உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும்போதெல்லாம் இந்த பயிற்சி செய்யலாம். காலி வயிறாக இருக்கும்போது செய்கிறது தான் ரொம்ப சிறப்பு. இதை பண்ணுனா உடல் குளிர்ச்சித்தன்மை அடைவதை பார்ப்பீர்கள். பாருங்கள், இதற்கு சந்திர நாடி பிராணாயாமம்னே பேர். சந்திரன்னா குளிர்ச்சி இல்லையா? அப்போ இந்த பயிற்சி செய்வது உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. இன்னொரு விதத்தில் பாருங்கள், மனதை வந்து புத்துணர்ச்சியாக வச்சுருக்கும். சில பேருக்கு மனம் எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும், மனம் நிம்மதியற்ற தன்மையில் இருக்கும் இல்லையா? மனதை சமநிலையோடு வைத்திருந்திருக்கும். பாருங்கள், மனதை சமநிலையோடு வச்சுக்கும், உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கும், செரிமானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்யக்கூடியது. இந்த மாதிரி பலவித நன்மைகளை இந்த பயிற்சி தரக்கூடியது. அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும்போதே, மகான் சட்டைமுனிநாதருடைய வாக்கு. நம்ம உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனதுங்க. இந்த பஞ்சபூதங்களால் ஆன உடம்புல ஏதாவது ஒரு நோய் அப்படின்னு வந்தால் என்ன காரணமாக இருக்கும்? இந்த பஞ்சபூதத்தினுடைய சீரற்ற தன்மை தானே. ஏதோ ஒன்று அதிகமாக இல்லை ஏதோ ஒன்று மிக குறைவாக, ஒரு சீரற்ற சமச்சீர் இல்லாத ஒரு தன்மை இருக்கும் இல்லையா? அதனால தானே வந்திருக்கும். அப்போ இவற்றை சீர் செய்வது, பஞ்சபூதத்தை ஒழுங்கு செய்வது, சீர் செய்வதை நாம் ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக பாருங்க, உடலே மருத்துவர் அப்படின்னு ஒரு பயிற்சி வகுப்பு ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோங்க. நம்ம உடம்புக்கு வரக்கூடிய நோய்கள்னு எடுத்துட்டிங்கன்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எண்ணற்ற நோய்களுக்கு நாம் மருந்துகளோ மாத்திரைகளோ தேடி போகாமல் பாருங்கள், நிறைய நோய்களுக்கு பேர் மட்டும்தான் வச்சுட்டு போகிறோம், நிறைய நோய்களுக்கு தீர்வே இல்லைன்னு கூட பல மருத்துவங்களை சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, நம்முடைய உடை உடம்போட அடிப்படை விஷயங்களை புரிந்து கொண்டோம் என்றால் நாம் எல்லா நோய்களையும் நாமே நமக்கு நாமே குணப்படுத்தி கொள்ள முடியுங்கிறது தான் இந்த உடலே மருத்துவருடைய வகுப்பின் முக்கிய அம்சம்ங்க. அப்போ நம்ம உடம்பை பற்றின ஒரு புரிதல் வந்து நமக்கு தேவையாக இருக்கிறது. என்னெல்லாம் பண்ணணும்? அப்போ பஞ்சபூதம்னா என்ன? பஞ்சபூதம்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்னு சொல்லுவோம் இல்லையா? அதில் கூட ஒரு வரிசை இருக்குதுங்க. பஞ்சபூதங்கள் ஒன்றிலிருந்து ஒன்று ஆற்றல் அதிகமானது, ஒன்றிலிருந்து ஒன்று இன்னொன்று ஆற்றல் குறைவானது, அப்படி எல்லாமே கூட இருக்குது இருக்குங்க. உதாரணத்துக்கு ஆகாயம் என்பது இருக்கலே ஆற்றல் அதிகமானது, மண் பூதம் அப்படிங்கிறது இருக்கலே ஆற்றல் குறைந்தது. நம்ம உடம்புக்குள்ளேயும் இதே விகிதத்தில் செயல்படுகிறது. அப்போ ஒரு நோய் வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தீராமல் நாள் பட இழுத்துக்கிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு ஆகாய பூதம் என்பது பழுதுபட்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அதனால தான் நாள்பட்ட நோயாக இருக்குது. ஆகாயம் பறந்து விரிந்தது இல்லையா? அப்போ பறந்து விரிந்த அளவுக்கு நோயுடைய தன்மை அவர்களுக்குள்ளே நீண்டு கொண்டே என்ன சொல்கிறதுங்க, அதிக சிக்கலை உண்டாக்கி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு மண் சிகிச்சை வந்து இப்போ மண் பூதம்னு சொல்கிறோம் இல்லையா? மண் பூதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிறு சம்பந்தமான உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில மூலிகைகளோ உணவுகளோ வந்து அவங்களுக்கு பரிந்துரைத்தா கூட உடனே சரியாக போயிடும். ஏன்னா மண் பூதத்தினுடைய ஆற்றல் என்பது மிக எளிதாக விரைவாக வேலை செய்யக்கூடியது. அது சுருக்கமாகவே வந்து பார்த்திங்கன்னா குணமாயிருவாங்க. அப்போ ஒரு நீண்ட கால நோய்க்கும் குறுகிய கால நோய்க்குமே கூட பஞ்சபூதத்தில் அவ்வளவு தொடர்பு இருக்கிறதுங்க. அப்போது இந்த விஷயங்களெல்லாம் நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அப்போ உணவு எப்படி அமைந்திருக்க வேண்டும்? பஞ்சபூத அடிப்படையில் உணவு, உணவுக்கும் மனதுக்கும் உள்ள தொடர்பு, அப்போ உடல் நலத்தை நாம் எப்படி பேண வேண்டும், பஞ்சபூதங்களுடைய ஆதிக்கம் நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுது, இதைய நாம் மருத்துவமாக நாம் செய்வதற்கு நாம் என்னெல்லாம் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? அப்போ நுண்ணுயிரிகள் நம்ம சொல்கிறோங்க. இந்த உடல், இந்த உலகமே, இந்த பஞ்சபூதமே, இந்த பிரபஞ்சமே வந்து பார்த்திங்கன்னா நுண் உயிர்களுக்கானது. இந்த நுண் உயிர்களுக்கு இடையில தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவற்றோடு இணக்கமாக இருப்பது எப்படி? ஏன்னா எல்லா உ நுண் உயிர்களும் உடம்புக்கு தீங்கானதில்லை, நன்மை செய்யக்கூடியது இருக்கும் இல்லையா? அப்போ இந்த உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியவற்றை நாம் ம நம்ம உடம்புக்கு உன இணக்கமாக இருக்க செய்து நாம் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எப்படி? இது மாதிரி பல்வேறு விஷயங்கள், உடம்பை சமநிலையோடு வைத்துக்கொள்வது, இந்த உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவது, இது அனைத்துமே நம்ம உடலே மருத்துவர் அப்படிங்கிற வகுப்பில் நம்ம விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோங்க. அப்போது இந்த வகுப்பின் மூலமாக ஒருத்தர் என்ன பண்ணுவார், என்ன தெரிஞ்சுக்குவார்னு கேட்டிங்கன்னா, தனக்கு வரக்கூடிய ஒரு நோயை தானே எந்த ஒரு மருந்து மாத்திரையும் இல்லாமல் அவரே குணப்படுத்துவதற்கான அத்தனை வழிமுறைகளும் அவர் தெரிந்து வைத்திருப்பார். எந்த ஒன்றுமே தெரியவில்லை என்றால் தானே நம்ம ஒரு மருத்துவரையோ ஒரு மருந்தையோ நம்ம நாடி போவோம் இல்லையா? உங்கள் நோயை குணப்படுத்துவதற்கு உங்களுக்கே தெரிஞ்சிருந்ததுன்னா, உங்களுடைய பிரச்சனைக்கு இதுதான் தீர்வுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அதை செயல்படுத்தி நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கலாம் இல்லையா உங்கள் உடம்பை. இத்தனை விஷயங்களையும் நாம் உள்ளடக்கியதாக இந்த மருந்தில்லா மருத்துவமான உடலே மருத்துவர் அப்படிங்கிற பயிற்சி வகுப்பை நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோங்க. இந்த பயிற்சி வகுப்பு எப்போன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மார்ச் மாதம் பதினேழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரைக்குங்க. இது ஒரு ஆன்லைன் பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் ஆயிரம். இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.